ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நம்ம பொண்ணு எடுத்தவொடனே மண் வெட்டுற குழியை காட்டுறாளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஏன்னா இவ்வளோ டீட்டெயிலாக எடுத்து போடுறேன் அப்படின்னா, ஒரு 5 சென்ட் 10 சென்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோக்கலில் கடையில் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு காய்கறி தோட்டம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் இதை நான் இவ்வளோ டீட்டெயிலாக போடுறேன். உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது தோட்டக்கலைத்துறை வேளாண்மைத்துறை மூலயமா மானியத்துலேயும் இதுக்கான மெட்டீரியல் வந்து வழங்குறாங்க. அது வேணுங்கிறவங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இது முதல்ல நாங்கள் ஃபஸ்ட்டு மெயின் பைப் லைன்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து சப் லைன், அது வந்து எப்படி ஒட்டுறது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து டீட்டெயில்டாக கொடுக்குறேன். முதல்ல பிவிசியை ஃபுல்லாக நல்லா ஒட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரி இருக்கிற எல்லா சப்லைன் பைப்பையும் நல்லா டைட்டாக ஒட்டிடணும். அப்போ தான் தண்ணி வந்து லீக் ஆகாமல் இருக்கும். இதுதான் நாங்கள் போட்ட மெயின் பைப் லைனு. இதிலேருந்து எப்படி சப்லைன் பிரிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்து இந்த ஸ்டெப், இந்த ப்ராசஸ். நாங்கள் வெட்டும்போது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணோங்க பாருங்கள், வேர் அந்த மாதிரி. உங்களுக்கு இவ்வளோவுக்கு தேவையில்ல, எங்ககிட்ட மெயின் பைப் லைன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை எங்ககிட்ட தொட்டி மோட்ரு, இந்த கிணத்து மோட்ரு தான் இருக்குது, சின்ன ஓஸ் தான் வச்சு நாங்கள் கொஞ்சம் தான் தண்ணி வீட்டு யூஸுக்கு தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட அந்த ஓஸில் பிவிசி ஜாயின் பண்ணி இதை மாதிரி இதே தான் சின்ன சைஸில் நீங்கள் பண்ணுவீங்க, அவ்வளோதான். எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணி அந்த ரோல் இழுத்து அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல செடிங்க தேவையோ அந்தந்த இடத்துல ஊனிக்கலாம்.
தேவைக்கேற்ப இப்போ மெயின் பைப் லைனை கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அதுலேருந்து சப் லைன் பிரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே புதுசாக வளர்க்குறது.
நல்லதுதான், வளர்க்குங்க. ரெண்டு பைப்பு போட்டுட்ருக்கீங்கண்ணா.
ம். பார்த்தா ஈஸியான ஒர்க் மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். ஒரு ஒரு பைப்பையாக அளவு பார்த்து ஒன்றுக்கு ஒன்று எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாயின் பண்ணி அது கரெக்டாக வரணும். இப்படி தான் சப்லைன் பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே பிளான் பண்ணி ஒரு மேப்பு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்துல என்னென்ன வைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கான ப்ராசஸில் இறங்கணும். நாம் பாட்டுக்கு ஒட்டிட்டு மறுபடியும் பிடுங்கிட்டுல இருந்தோம்னா வேஸ்ட்டு, பொருள் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஒரு ஒரு பைப்பாக ஒட்டும் போது பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணணும். அவ்வளோதாங்க, நம்ம சப்ளைன் ரெடி பண்ணியாச்சு. நம்மளோடது மெயின் பைப் லைன் வந்து 4 இன்ச்சு, சப்ளைன் வந்து 2 இன்ச்சு பைப்பாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமா அந்த சொட்டு நீர் ஓஸ் இருக்கு இல்லையா, அதை டேக் ஆஃப் எடுக்கிறதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக நமக்கு எவ்வளோ அந்த நம்ம குழியிலேருந்து மேலே நிலத்துக்கு வர அளவுக்கு இதில் வந்து அந்த ட்ரிப்பு ஓஸை இன்ஸ்டால் பண்ணணும், அதாவது ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணுறோம் இல்லையா, டேக் ஆஃபு ஜாயினரெல்லாம் அதை வந்து ஜாயின் பண்ணி அந்த சப்லைனில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம அந்த ட்ரிப்பு ஓஸை வந்து அதில் ரெடி பண்ணுவோம். பாருங்கள், இப்போ டேக் ஆஃபு. இதுக்கு மிஷினரிஸ்லாம் இருக்குது, இருந்தாலும் நம்ம உங்களுக்காக டீட்டெயிலாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் மேனுவல் ப்ராசஸை காமிச்சிட்ருக்கோம். இதே மாதிரி நமக்கு எத்தனை இடத்துல தேவையோ, என்ன பயிர் வைக்க போகிறோமோ அதுக்கு ஏற்ற அளவில் பாருங்கள், சப்லைனில் ஓட்டை போட்டு அதில் ஒரு புஷ் வச்சு அதுக்கப்புறமா டேக் ஆஃப் எடுப்பாங்க. அதில் ஜாயின் பண்ணி அதுலேருந்து தான் அந்த சொட்டு நீர் ஓஸை ஜாயின் பண்ணி நிலத்துல விடுவாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஓட்டையாக போட்டுட்டு அதுதான் புஷ்ஷு. இப்போது டேக் ஆஃப் ஜாயினர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுவாங்க. இதே போல் நமக்கு எத்தனை மீட்ரு இடைவெளியில் தேவையோ அத்தனையும் இன்ஸ்டால் பண்ணி ரெடி பண்ணணும்.
இதுக்கு மெஷின்லாம் இருக்காதா? மேனுவல் தான் இருக்குமா?
இதில் இந்த தொலை போடுறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப அது தண்ணிக்கு அதுக்கும் கை அப்பப்போ வழுக்கு வழுக்கிட்டு போயிட்டு இருந்தது. ஒரு வழியாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம தண்ணி விட்டு ரன் பண்ணி பார்க்கணும், எங்கேயாவது பைப்பில் லீக்கேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் எங்கேயாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அது பிரச்சனை. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு மண் தள்ளுறதுக்கு முன்னாடியே தண்ணியை விட்டு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மண்ணை ஃபுல்லாக மூடி வச்சிடணும். மண் மூடிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரோலை இழுக்கணும். இது ரோல் இழுத்ததுக்கப்புறமா பாருங்கள், ஓவராலாக ரோல் இழுத்தாச்சு. ரோல் இழுத்ததுக்கப்புறமா வயல் ஃபுல்லாக இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு அப்புறமா தான் தண்ணி விட்டு எந்தெந்த அந்த ட்ரிப்பு இருக்கு இல்லையா, அதாவது சொட்டு சொட்டாக தண்ணி விடுறதுக்கு அது ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்கு நேராக போயிட்டு நமக்கு என்னென்ன கன்று வேணுமோ அதெல்லாம் ஊனிக்கணும். இதில் என்ன பெனிஃபிட்ஸ்னால், சுற்றிலும் களை இருக்காது. களை இருந்தாலும் செடி அவ்வளோவா பாதிக்காது. நம்ம வந்து அதிகமாக களை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு டைம் ரெண்டு டைம் மட்டும் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் செடி நல்லா வளர்ந்துடும். சப்போஸ் உரம் மருந்து ஏதாவது கொடுக்கணுன்னா நம்ம வந்து இந்த ஓசு மூலியமாகவே கொடுத்துக்கலாம். மேனுவலாக அதுக்காக வந்து போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்க வேண்டாம். அதுக்காகவும் அதோடைய சத்துக்கள் எல்லாம் அந்த செடிங்களுக்கு மட்டும்தான் போகும், தேவையில்லாத களை செடிகள்லாம் போகாது. அதுக்காக தான் இது. இப்போ வாங்க நம்ம இதுக்கு மேலே செடி ஊன்ற ப்ராசஸை பார்க்கலாம். நாங்கள் ஒசூர்லேருந்து தாங்க கன்று ஆர்டர் போட்டிருந்தோம். கத்திரி மிளகாய் இது ஃபஸ்ட்டு நாள் வந்த கன்று. அதுக்கப்புறமா மறுபடியும் ஆர்டர் போட்டு வச்சோம். மிளகாய் கன்று நல்லா இருந்துச்சுங்க.
அடுத்து கத்திரிக்கன்று.
ஒன்று ஒன்றா தான் எடுத்துக்கணும். கரெக்டாக அள்ளிக்க கொஞ்சம் போது.
இது பருள் கத்திரிக்காய் தாங்க.
இப்படி அள்ளிட்டு ஒன்று ஒன்றா வைங்க.
ஒரு ஒரு தொலைக்கு நேராக தண்ணியை விட்டோம்னா அந்த இடத்துல தண்ணி ஊற்றும். அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கன்னாக வச்சுட்டே வர வேண்டியதான். இது ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக கன்று வைக்கிறதுக்கு. பார்க்கும்போது எல்லாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது செய்யும்போது தான் அதோடைய அனுபவம் நமக்கு கிடைக்கும். இதை ஊனும்போது இடுப்பெல்லாம் ஒரு பெண்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டே கத்திரிக்கன்று ஊனியாச்சு. மிளகாவும் ஊனினதுக்கப்புறமா எல்லா கன்றும் ஊனியாச்சு. ஊனினதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. எல்லா கன்றும் நட்டதுக்கப்புறமா பாருங்கள் இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஐடியா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் உங்கள் தோட்டத்துலேயும் நீங்கள் செடி வைக்கலாம். இது ஒரு 10 to 15 days அதுக்கப்புறமா இந்த செடிலாம் எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆனால் அது கூடவே களைக்கொல்லியும் சேர்ந்து வளர்ந்துருக்கு. இதை அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனிவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe my channel.